மொழிஞர் தேவநேய பாவாணர் குறிப்பிட்டாரு. jallikattu மஞ்சுவிரட்டு என்ற பெயர்களை வந்து kallar maravar என்ற இரு சமூகங்களிடையே நிலை பெற்று விட்டதுன்னு சொல்றாரு. பிற சமூகங்களும் இருக்காங்க, இப்ப konar சமூகம் இருக்காங்க, தேவேந்திர வேளாளர் இருக்காங்க. பல்வேறு சமூகங்களும் இணைந்துதான் ஒரு பண்பாட்டு அடையாளமாக இன்னைக்கு நம்ம நடத்திக்கிட்டு இருக்காங்க. சாமி மாடுன்னு ஒண்ணு இருக்கு. முதல் மாடா அவுத்து விடுவாங்க. அப்படி முதல் மாடா வரும்போது அதை யாருமே பிடிக்க மாட்டாங்க. அது அந்த சாமிக்கு அந்த கோயிலுக்கு செய்யற மரியாதையா இன்றளவும் தொடங்குது.
தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து முதல் கடையை அவுத்து விடுறாங்கன்னு இருக்கு. இது ஆதிக்க சாதி விளையாட்டுன்னு ஒதுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த குற்றச்சாட்டை சொல்றவங்களே வந்து பிறமொழியாளர்கள், தங்களுக்கென்று ஒரு சுய அடையாளம் தனித்தன்மை இல்லாதவர்கள் தான். இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு எரிச்சலும் கோபம் வருது. இதை சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதிக்க சாதின்னு சொல்றாங்க.
பொங்கல் வந்து ஆதிக்க சாதியோடையது அப்படிங்கிற மாதிரி ஒன்று குற்றச்சாட்டுகள் திடீர்னு வைக்கிறாங்க.
நமது பண்பாட்டை சிதைக்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள் தன்னுடைய நோக்கமே தமிழனுடைய அடையாளத்தை அழிப்பதுதான். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் தொடர்ச்சியாக பொங்கல் வரைக்கும் வந்துட்டாங்க. இதை கொச்சப்படுத்துகிற அளவுல தான் இந்த பிறமொழியாளர்கள், தமிழன் பண்பாட்டு மீது வன்மம் கொண்டவர்களுடைய ஒரு தர்க்கமான வாதம் இது. இந்த பண்பாட்டு நீட்சி எந்த சமூகத்துக்கு இருக்கு? இந்த அடையாளத்தை அழிக்கணும், இதுதான் அவன் நோக்கம். ரோட்ல போனா கூட தான் பஸ் மோதி பல பேர் இறந்து போறான், ஆக்சிடென்ட் ஆயிடுறான். போட போற இழுத்து மூடிடுவோமா? ஒரு அம்பலகாரர் குடும்பம் இருக்கும், ஒரு தேவர் குடும்பம் இருக்கும், ஒரு தேவேந்திர குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். ஒரு konar குடும்பம் இருக்கும். அவங்க தன் குடும்பத்தின் பேர்ல ஒரு மாட்டை வளர்த்து கொடுக்குறாங்க. சாதியை ஒழிக்கணும்னு சொன்னாங்க, ஜாதிய வன்முறையா நடக்குது. என்னுடைய பேர் வந்து kalaimani ambalam, என்னுடைய கெசட் நேம், என்னுடைய அம்பலம் என்னுடைய குடிப்பட்டா. நான் வந்து அந்த அம்பலத்தை வந்து நீக்கிவிட்டு நான் கலைமணின்னு பண்ண முடியுமா? நான் kalaimani ambalam தான் விடுவேன், நானே மாடை விடுறேன், ஆனா அவங்க தடுக்கட்டும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் kallar பண்பாட்டு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர், வரலாற்று ஆய்வாளர் kalaimani ambalam அவர்கள். வணக்கம் சார். jallikattu வந்து தமிழரோட தொன்று தொட்டு விளையாட்டை கூட ஒரு விளையாட்டு. ஜல்லிக்கட்டோட தோற்றம் எங்க?
பண்டைய காலத்துல மனிதன் வந்து போர்களில் ஈடுபடுறதை வந்து ஒரு விருப்பமான செயலாக வச்சிருந்தான். போர்களில் ஈடுபடுறது, போர்களை வந்து அவன் பார்க்கறது, இது வந்து அவனுடைய விருப்பமான ஒரு நிகழ்வாக இருந்தது. கால ஓட்டத்தில் வந்து போர்கள் இல்லாத காலகட்டங்களில் அவன் வந்து விலங்குகளோட சண்டையிடுறதை வந்து ஒரு பொழுதுபோக்காக வச்சிருந்தான். அப்படிதான் வந்து இந்த jallikattu வந்து உருவாகியிருக்கணும். என்னுடைய பண்டைய பேர் வந்து ஏறு தழுவுதல், அப்படிதான் உருவாயிருக்கணுன்றது வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்படியே வந்து கால ஓட்டங்களில் இந்த வரலாற்று நிகழ்வுகளாக இந்த jallikattu என்று சொல்லக்கூடிய ஏறு தழுவுதல் வருது. இது வந்து ஏறத்தாழ வந்து கிமு 2000 ஆண்டுகள் அது வந்து தோன்றியிருக்கலாம்ன்றது வந்து வரலாற்று அறிஞர் ஐராவதம் மகாதேவன் போன்றவருடைய கூற்றா இருக்கு. அதாவது இன்றைய காலகட்டத்திலிருந்து ஏறத்தாழ 4000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஏறு தழுவு என்கிற jallikattu வந்து தமிழனுடைய பண்பாட்டு அடையாளமா தோன்றியிருக்கு. அது அந்த பழக்கமாக இருந்தது, பின்னாடி வழக்கமாகி அது மரபாகி இப்போ பண்பாடா வந்து தமிழனுடைய பண்பாடா வந்து நிலை பெற்று விட்டது.
jallikattu தமிழரோட பண்பாடுன்னா இதற்கான அடையாளங்கள்லாம் இருக்கும்ல, எச்சங்கள் இருக்கும், இது வந்து கல்வெட்டு ஓவியங்களா இருக்கும்ல, அந்த மாதிரி ஓவியங்கள் கல்வெட்டுகள்லாம் எங்க சார்?
அதாவது சிந்து சமவெளியிலே காளைகளுடைய படங்கள் நமக்கு கிடைக்குது. சங்க இலக்கியங்களில் பல இடங்கள்ல குறிப்புகள் இருக்கு. கலித்தொகையில் அதை பற்றி குறிப்புகள் இருக்கு. இப்போ பாறை ஓவியங்கள்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்கால காலத்துல வந்து நம்ம மேலூர் பக்கத்தில் கருங்காலக்குடியில் இருக்கக்கூடிய பாறைகள்ல இந்த jallikattu ஏறுதழுவுதல் என்கிற அந்த அடையாளத்தை சொல்லக்கூடிய பாறை ஓவியங்கள் இன்றும் இருக்கு. இதெல்லாம் எச்சங்களாக இன்றும் இருக்கிறது. நம்மளுடைய மரபு அடையாளமாகத்தான் இது வந்து பயணிச்சு வந்திருக்கு. சிந்து சமவெளியில் நம்ம எடுத்துக்கலாம். அதன் பின்பு இலக்கிய சான்றுகள் தான். இலக்கிய சான்றுகள் வந்து நிறைய அதை பற்றியான குறிப்புகள் இருக்கு. அங்க வந்து அதாவது ஏறு தழுவுதல் அப்படின்றத அதனுடைய தொடக்கமா வந்திருக்கு. அப்படி அதாவது jallikattu அப்படிங்கிறது வந்து பிற்காலத்துல தான் உருவாயிருக்கு. அதாவது 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும், நாயக்கர் காலம் வரைக்கும் இது ஏறு தழுவுதல் என்ற பேரோட தான் வந்திருக்கு. 15ஆம் நூற்றாண்டு நாயக்கர் காலத்துல அவங்களுடைய புழக்கத்தில் இந்த சல்லி காசு அதை வந்து இந்த மாட்டினுடைய கொம்புல கட்டி அந்த போட்டியில அவங்க பரிசு பொருளாக கொடுத்துருக்காங்க. அதற்காக சல்லிக்கட்டு என்று வந்தது. இப்ப ஜல்லிக்கட்டா மருவிருச்சு. அதாவது பண்பாட்டு அடையாளமா இது வந்து பன்னெடுங்காலமா தமிழுடைய வாழ்வியலோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் என்றது எல்லா கிராமங்களையும் எல்லா பகுதிகளிலுமே இது வந்து இன்றும் தொடர்கின்றதே இதுக்கான சான்றுகள்.
இப்போ காளைகளை வச்சு விளையாடுறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் jallikattu மட்டுமே இல்லாமல் வடமஞ்சு விரட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. புதுக்கோட்டை, சிவகங்கையில் வெவ்வேறு மாதிரி பண்றாங்க. தமிழ்நாட்டில் வெவ்வேறு மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மக்கள் வந்து வெவ்வேறு மாதிரி கொண்டாடுறதுக்கான காரணம்.
வாடி மஞ்சு விரட்டுன்னு இப்போ வைக்கிறாங்க, வாடி வாசல்னு சொல்லிட்டு. அதெல்லாம் சமீபத்தில் உருவானதுதான். அதுக்கு முன்னாடி வந்து கோயில் திருவிழாக்கள்ல அந்த மக்களுடைய நம்பிக்கை சார்ந்து தான் இந்த மஞ்சு விரட்டுகள் நடைபெற்றிருக்கு. அதாவது எப்படின்னா, பண்டைய காலத்துல பார்த்தீங்கன்னா கொள்ளை நோய்கள் வரும், காலரா வரும், பல நோய்கள், அம்மை நோய்கள் வரும். அதில் கொத்து கொத்தாக மக்கள் மடிந்து போவார்கள். ரெண்டாவது மழை பெய்யாம இருக்கும், இதனால விளைச்சல் இருக்காது. இதுக்கெல்லாம் வந்து தெய்வ குத்தம் தான் அப்படின்றது வந்து மக்களுடைய நம்பிக்கையா இருந்தது. இந்த தெய்வத்தை குளிர்விக்கிறதுக்காகவும் அதனுடைய மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காகவும் வந்து மக்கள் வந்து நேர்த்தி கடனா நாங்கள் முன்னூர்ல மஞ்சோரட்டு வைக்கிறோம், jallikattu வைக்கிறோம்னு சொல்லி நேர்ந்துக்கிட்டு அதன் அடிப்படையில தான் ஒரு பண்பாட்டு ரீதியா ஒரு கலாச்சார ரீதியான ஒரு நிகழ்வாக தான் தொடர்ச்சியா வந்திருக்கு. அந்த சாமிகிட்ட போய் மஞ்சோரட்டு வைக்கிறோம்னு சொல்லி வேண்டுதல் நடத்திட்டு அந்த தேதியில மஞ்சோரட்டு வச்ச உடனே நிறைய மழைப்பொழிவுகள்லாம் வந்ததாக பழங்கதைகள்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இருந்த நோய்கள்லாம் வந்து விலகிருச்சுன்றது இன்றும் வழக்கமா இருக்குது. இப்படித்தான் அது வந்து நிலை நின்றிருக்கிறது தமிழனுடைய பண்பாட்டு அடையாளமா.
பொங்கல் மட்டும் இல்லாமல் திருவிழாக்கள்லையும் முக்கியமாக வந்து jallikattu வைப்பாங்க. அப்போது கோயில்களுக்கும் அந்த தெய்வங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்குமான தொடர்பு என்ன?
தை மாதம் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய இந்த jallikattu வந்து வைகாசி மாதம் வரைக்கும் ஏறத்தாழ 6 மாத காலங்கள் வந்து தொடர்ச்சியா எல்லா கிராமங்களையும் எல்லா திருவிழாக்கள்லையுமே இதனுடைய பங்களிப்பு என்பது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி இந்த கோயில்களுடைய சாமிகளுடைய வேண்டுதலின் அடிப்படையில அதான் வந்து தொடங்குவாங்க. இப்போ ஒரு ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க போறவங்க வீரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த எந்த திருவிழாவில் எந்த கோயிலில் அந்த jallikattu நடக்குதோ அதனுடைய பூசாரிட்ட விபூதி வாங்குவாங்க. அப்படி வாங்கிக்கிட்டு போய் நம்ம மாடுகளை அணையும் பொழுது நமக்கு வந்து ஒரு சேதங்கள் ஏற்படாது, காயங்கள் ஏற்படாது, மாடுகளை நம்ம வெற்றி பெற முடியும்ன்றது அவங்களுடைய நம்பிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு jallikattu நடக்குதுன்னா அங்கே வந்து அந்த கோயிலுடைய சாமி மாடுன்னு ஒன்று இருக்கும், அந்த கோயில் மாடு இருக்கும். அந்த கோயில் மாடை தான் முதல் மாடா அவுத்து விடுவாங்க. அப்படி முதல் மாடா வரும்போது அதை யாருமே பிடிக்க மாட்டாங்க. அது அந்த சாமிக்கு அந்த கோயிலுக்கு செய்கிற மரியாதையா இன்றளவும் தொடங்குது. இன்றைக்கு வந்து alanganaloor ஜல்லிக்கட்டுலையோ, avaniya puran ஜல்லிக்கட்டுலையோ, palamedu ஜல்லிக்கட்டுலையோ நீங்க வந்து அந்த நடைமுறை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிதான் வந்து தொடர்ச்சியா வந்து நம்ம ஒரு கலாச்சாரத்தினுடைய அடையாளம் தான் வந்து ஜல்லிக்கட்டுன்றது அப்படின்றதான் எங்களுடைய கருத்து.
வளர்க்கிறவங்க வந்து அதை கடவுளா தெய்வமா பார்த்து தான் வளர்க்குறாங்க. அவங்க எப்படி அதை வளர்க்குறாங்க? வளர்ப்பு முறையை jallikattu காளை வளர்க்குறதை எப்படி வளர்க்குறாங்க?
அதாவது நம்ம எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா madurai, மேலூர், சிவகங்கை பகுதியில் பார்த்தீங்கன்னா jallikattu மாடுங்கிறது வந்து வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி தான். ஆண் பிள்ளை எப்படி வளர்ப்போமோ அந்த மாதிரி தான் வளர்க்குறது. அது பேர் வச்சிருவாங்க. அந்த பேர் சொல்லி தான் மாடு கூப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு ஆளாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு போகும்பொழுதுதான் அதனுடைய வீரியமே வெளிப்படும். அது வரைக்கும் அது வந்து பெண்கள் பிடிச்சி மாடுகளை கட்டுவாங்க. யாரோடையும் எந்த இதுவும் அது முட்டாது, பாயாது. ஆனால் அந்த களத்துல போய் அதை இறக்கி விட்டோம்னா அதனுடைய வீரியமே வேற மாதிரி இருக்கும். அதுதான் jallikattu மாட்டினுடைய சிறப்பு. அதை வந்து வேற வேலைக்கு பயன்படுத்த மாட்டோம். அதாவது உழுகிறதோ வேற மாட்டு வண்டியில பூட்டி போறதோ அந்த மாதிரி இருக்கு. முழுக்க முழுக்க அது ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமே இந்த காளைகளை வந்து அவங்க தயார் பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய பொருளாதார செலவுகள் வரும். எந்த வருமானமும் இல்லை. jallikattu மாடுகளை வளர்க்கறதுனால எந்த வருமானமும் இல்லை. நம்மளுடைய குடும்ப புகழுக்காகவும் நமக்குடைய ஒரு மகிழ்ச்சிக்காகவும் ஒரு தெய்வ வேண்டுதலுக்காகவும் இப்படிப்பட்ட காரியங்களுக்காகத்தான் அந்த மாடை வந்து அவங்க வளர்த்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போறது தான் வந்து வழக்கமா இருக்கு.
இன்னைக்கு ஜல்லிக்கட்டுல மாடுபிடி வீரர்களுக்கு வந்து பரிசுகள் வந்து காரோ பைக்கோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா தொடக்க காலகட்டத்துல வந்து jallikattu காளைகள் அடக்கிறதுக்கான பரிசுகள் என்னென்ன இருந்துச்சு?
முதல்ல வந்து இந்த சல்லிக்காசுகளை வந்து கொம்புல கட்டினால இருந்ததுன்னு ஏற்கனவே நான் சொன்னேன். அதிகபட்சமா வந்து ஒரு வேட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு jallikattu தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த கிராமத்துல முன்னேற்பாடுகளை வந்து அந்த தலைக்கட்டு வரின்னு சொல்லி வரி போடுவாங்க. அந்த வரிகளை பூரா எல்லாத்தையும் வசூல் பண்ணி அந்த மஞ்சூரத்துக்கான செலவினங்களுக்காக ஜவுளி எடுப்பாங்க. ஜவுளின்றது வேட்டி தான். அந்த வேட்டியை எடுத்து அதை வந்து பல பொட்டலங்களாக கட்டி மேலதாளங்களோட அந்த கோயிலிருந்து மஞ்சூர் நடக்கக்கூடிய திடலுக்கு கொண்டு போவாங்க. இதை வந்து ஜவுளி கொண்டு போறதல் அப்படின்னு சொல்லி இந்த பழக்கம் இருக்கு. இதை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அந்த மாடுகளுக்கு ஒரு வேட்டி கொடுப்பாங்க. அந்த மாடுகள் வேட்டியை கட்டிட்டு மாடை அவுக்குறது, இதுதான் வந்து நடைமுறை. அந்த ஒரு வேட்டிக்காகத்தான் அந்த மாடு வரும், பிடிபடாத மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த வீரர்கள் மாடை பிடிக்கிறவரும் வந்து அந்த வேட்டிக்காகத்தான். இதுதான் வந்து உயர்ந்தபட்ச பரிசு பொருளாக இருந்து வந்தது சமீப காலம் வரைக்கும். இன்று அது வந்து ஒரு வியாபார சந்தை மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அந்த நிகழ்வு.
jallikattu தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோருங்கிற சமூகம் சேர்ந்த kallar maravar agamudiyar சமூகங்கள் வந்து முக்கியமா அதை பெரிய அளவுல கொண்டாடுவாங்க. அவங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்குமான தொடர்பு என்ன?
தமிழர் திருமணம் என்கிற நூலை மொழிஞர் தேவநேய பாவாணர் குறிப்பிடுறாரு. பண்டைய ஏறு தழுவுதல் வந்து இன்றைய வந்து jallikattu மஞ்சுவிரட்டு என்ற பெயரில் வந்து kallar maravar என்ற இரு சமூகங்களிடையே நிலை பெற்று விட்டதுன்னு சொல்றாரு. ஆங்கிலேயர் காலத்திய குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா மதுரா கண்ட்ரி மேனுவல் நெல்சன் எழுதினது, 1906 வந்த பிரான்சிஸ் கெசட்டியர் இதுல எல்லாம் வந்து ஜல்லிக்கட்டை பத்தி ஒரு சாப்டரே இருக்கு. அங்க வந்து முழுக்க முழுக்க இந்த kallar சமூகமும் maravar சமூகமும் agamudiyar சமூகம் இந்த முக்குலத்தோர்கள் தான் இதுல வந்து முன்னணியா நின்று அந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. மாடுபிடியா இருக்கட்டும், மாடு வளர்க்கிறதா இருக்கட்டும், இவங்களை அதிகமான ஒரு பங்களிப்பை இந்த ஜல்லிக்கட்டுக்கு அவங்க செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பிற சமூகங்களும் இருக்காங்க. இப்போ konar சமூகம் இருக்காங்க, தேவேந்திர வேளாளர் இருக்காங்க. பல்வேறு சமூகங்களும் இணைந்து தான் ஜல்லிக்கட்டுகளை வந்து ஒரு சாதி சமய வேறுபாடு இல்லாம ஒரு பண்பாட்டு அடையாளமாக தான் இன்னைக்கு நம்ம நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஜல்லிக்கட்டை சொல்லும் போதே வந்து இது ஒரு ஆதிக்க சாதி விளையாட்டுங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? அப்போ வந்து எல்லா சமூகங்களும் இருக்குல்ல, அவங்களுக்கான பதில் என்ன சொல்றீங்க? இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து முதல் காளையை அவுத்துக்கிறாங்கன்னு இருக்கு, மற்ற சமூகங்களும் இருக்காங்கன்னு சொல்லும்போது இது ஆதிக்க சாதி விளையாட்டுன்னு ஒதுக்கிறதுக்கான காரணம் என்ன? உங்க இந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த குற்றச்சாட்டு சொல்றவங்களே வந்து பிறமொழியாளர்கள், தங்களுக்கென்று ஒரு சுய அடையாளம் தனித்தன்மை இல்லாதவர்கள் தான். இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு எரிச்சலும் கோபம் வருது. இது ஒரு தமிழனுடைய பண்பாட்டு நீட்சியா இருக்கு, இதை சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதிக்க சாதின்னு சொல்றாங்க. இது வந்து இதுல எங்க சாதி இருக்கு? முழுக்க முழுக்க வந்து வந்து ஒரு பண்பாட்டு சின்னம் தானே இது வந்து நம்மளுடைய தமிழுடைய மரபியல் அது. அதை போய் நீங்க வந்து ஜாதி ரீதியா பண்றோம்னு சொல்றது வந்து ஏற்புடையதல்ல. இது முழுக்க முழுக்க தவறான வாதம்.
jallikattu நடத்தும் போது என்னுடைய காளையை நீ அடக்கக்கூடாது, இல்லைன்னா உன் மாடை நான் பிடிக்க மாட்டேங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா நடக்கும்?
இல்ல, அது மாதிரியெல்லாம் ஒரு செய்தியெல்லாம் புதுசா இருக்கு. அதாவது அங்க போனோம்னா எந்த சமரசத்துக்கும் இல்லை, உயிரை பணையம் வச்சு ஒவ்வொரு வீரும் மாட்டினுடைய கொம்புல விழுந்து பிடிக்கிறாங்க. ஏன்னா அது எதுக்காக கொடுக்குற ஒரு கட்டிலு ஒரு மெத்தை எதுக்காக அதுக்காக அண்டா குண்டாதான் அங்கே நீ பெரிய பரிசு பொருளா இருக்கு. அதிகபட்சம் போனா ஒரு காசு கொடுக்குறாங்க. ஆனா உயிர் விலை மதிப்பற்றது. எத்தனையோ மஞ்சோர் நடக்கும்பொழுது வந்து எத்தனையோ உயிர் சேதங்கள் ஆகுது. இது வந்து ஒரு வீர விளையாட்டு, அவ்வளவுதான். ஒரு மனிதன் வந்து ஒரு வீரத்தோடு இருக்கிறது வந்து சமூக ரீதியா உலக ரீதியா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கான விஷயம் மாத்தி அதை பண்றாங்க. இதுல ஜாதி ரீதியா முன்னெடுக்கிறாங்க அப்படின்றது இல்ல, இதுல பிக்சிங் நடத்துது பேசிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பே இல்லை. அதுக்கு ஒரு நிகழ்வுக்கான சந்தர்ப்பமே இல்லை.
காளையை அடக்கும் போது அந்த வீரர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்காக தான் அதை பண்றாங்க. அந்த வீரர்களோட மனநிலை என்ன?
சங்க இலக்கிய குறிப்புல பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை திருமணம் செய்யனாலே மாடு அடக்குன்னு ஒரு மாவீரனத்தை அந்த பெண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறோம்ன்றது, திருமணம் செஞ்சுக்கிறோம்ன்றது அவங்களுடைய நிலைப்பாடா இருந்திருக்கு. இது பல இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். அதன் அடிப்படையில வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வேடிக்கை பார்க்குது, நம்ம ஒரு மாவீரன் நின்று ஒரு மாடை அடக்குறோம் அப்படின்னும் போது மிகப்பெரிய பெருமை. அதுக்கு வந்து மாடு வந்து ரொம்ப கொடூரமான ஒரு சூழ்நிலையில மாடு வந்து ஒரு பாய்ச்சலோட வரும் பொழுது அதை அடக்குறதுன்றது வந்து உயிரை பணயம் வச்சு செய்யறது ஒரு பெரிய வீரதீர செயல் தான். அது நிச்சயம் வீரதீரத்தை யார் செஞ்சாலும் எந்த வழியில செஞ்சாலும் அதை நம்ம வந்து பாராட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கு.
பொங்கல் வந்து ஆதிக்க சாதியோடையது அப்படிங்கிற மாதிரி ஒன்று குற்றச்சாட்டுகள் இப்போ திடீர்னு வைக்கிறாங்க.
வழிபாடோ பண்பாடோ குலதெய்வமோ இதை நோக்கிய தாக்குதல் இருக்குல்ல, அதை ஏன் அப்படி வச்சுட்டு இருக்காங்க? எல்லாத்தையும் மீதான தாக்குதல், இது சாதி சாதி தாக்குதல், இது சாதி இது சாதின்னு ஏன் வைக்கிறாங்க?
குலப்பெருமையும் குல அடிப்படை சிந்தனையும் இல்லாதவர்கள், பிறமொழியாளர்கள், நமது பண்பாட்டை சிதைக்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள், தன்னுடைய நோக்கமே தமிழனுடைய அடையாளத்தை அழிப்பதுதான். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் தொடர்ச்சியாக பொங்கல் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உழவர் திருநாள். மக்கள் வந்து தங்களுடைய வயல்வெளியில விளைச்சலை வந்து முன்னாடி அதை சூரியனுக்கு, சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துறதுக்காக பொங்கலை கொண்டாடுறாங்க. மறுநாள் வந்து மாட்டு பொங்கல் வர்றாங்க. தங்களுக்கு வந்து களத்துல வேலை செஞ்சு கொடுத்த, நமக்கு உழைத்த அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்துறாங்க. ஒரு மிருகங்களுக்கு கூட நேராக இருந்து நன்றி செலுத்துறாங்க. இதை கொச்சப்படுத்துகிற அளவுல தான் இந்த பிறமொழியாளர்கள், இந்த தமிழர் பண்பாட்டு மீது வன்மம் கொண்டவர்களுடைய ஒரு தர்க்கமான வாதம் இதுதான்.
jallikattu நடத்தக்கூடாது, காளைகள் வந்து வதை செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரி குறிப்பா ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நடந்துச்சு. அதுலேருந்து மீட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இவங்க அந்த ஜல்லிக்கட்டை, இந்த காளைகளை வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன?
இது பண்பாட்டு அடையாளம். இது வந்து தமிழனுடைய 4000 வருஷம், ஐராவத மகாதேவன் சொன்ன மாதிரி குறைஞ்சபட்சம் 4000 வருஷத்துக்குள்ள மரபு வழியா இன்று வரை நம்ம தொடர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பண்பாட்டு நீட்சி எந்த சமூகத்துக்கு இருக்கு, எந்த இனத்திற்கு இருக்கு? இந்த அடையாளத்தை அழிக்கணும், இதுதான் அவன் நோக்கம். ரோட்ல போனா கூட தான் பஸ் மோதி பல பேர் இறந்து போறேன், ஆக்சிடென்ட் ஆயிடுறேன், போட போற இழுத்து மூடிடுவோமா? அதனால அது வந்து ஒரு கொஞ்சம் கூட வந்து ஏற்புடையதல்லாத ஒரு தகவல்கள் பேசுறாங்க.
இந்த சமூகமோட காளை, இந்த சாதியோட காளை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி இப்போ செய்திகள் வெளியாயிருக்கு. அதற்கான காரணம் என்ன?
அதாவது அதுதான் சொல்றேன் இல்லையா, முழுக்க முழுக்க வன்மமான ஒரு பிறவர்களுடைய, பிறமொழியாளர்களுடைய இந்த சமூகத்தின் மீதான தாக்குதல் தான். அதாவது இப்ப இருக்காங்கன்னா ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல வந்து ஒரு அம்பலகாரர் குடும்பம் இருக்கு, ஒரு தேவர் குடும்பம் இருக்கு, ஒரு தேவேந்திர குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, ஒரு konar குடும்பம் இருக்கு. அவங்க தன் குடும்பத்தின் பேர்ல ஒரு மாட்டை வளர்த்து கொடுக்குறாங்க. எனக்கு என் மாட்டுக்கோ எனக்கோ என்ன பெயர் வைக்கணும்ன்றதை நானும் என்னுடைய பெற்றோர்களை முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா சாதியை ஒழிக்கணும்னு சொன்னாங்க, ஜாதிய வன்முறையா நடக்குது. இதனுடைய குடி அடையாளம், என்னுடைய குடி அடையாளத்தை இவங்க எப்படி மறுக்க முடியும்? இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். அப்படி வரும்பொழுது என்னுடைய பேர் வந்து kalaimani ambalam, என்னுடைய கெசட் நேம், என்னுடைய அம்பலம்ன்றது என்னுடைய குடிப்பட்டா. நான் வந்து அந்த அம்பலத்தை வந்து நீக்கிவிட்டு நான் கலைமணின்னு பண்ண முடியுமா? நான் kalaimani ambalam தான் விடுவேன், நானே மாடை விடுறேன், வேணா அவங்க தடுக்கட்டும். அப்போ எந்த பேர் வைக்கணும், எந்த வழியில் வைக்கணும், இவங்க சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, அதான் தராதரம் இருக்கு. அந்த அடிப்படையில வந்து முழுக்க முழுக்க ஏற்புடையதல்ல, இது முழுக்க முழுக்க வன்மமான வக்கிரமான வாதம்.
காளைகளை வந்து இந்த மாதிரி அலங்கரிக்க கூடாதுன்னு இருக்குல்ல, காளைகளை இதற்கு முன்னாடி அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி கொண்டு வந்து வாடிவாசல்ல விட்டுருப்பாங்க. இதுல என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு? இன்றைக்கு வந்து மாடு வளர்த்து கொண்டு வந்து என்னோட காளை இதுன்னு காமிக்கும் போது அவங்க மிகப்பெரிய அளவுல காமிக்கணும்னு நினைப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் அது என்னென்ன மாதிரிலாம் சொல்றாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா மாடுகளை வந்து நெத்திச்சுடின்னு சொல்லுவாங்க, வெள்ளியிலே செஞ்சு தங்கத்தில் செஞ்சு அந்த மாட்டுக்கு வந்து நெத்தியில் அலங்கரித்து கொம்புகளுக்கு வர்ணம் பூசி, மாடுகள் உடல் முழுவதும் வந்து வர்ணங்கள் பூசி, மாலைகள் வச்சு துண்டுகள் கட்டி, பட்டு வேஷ்டிகள் கட்டி, சலங்கைகள் கட்டி, இப்படி கட்டி அலங்கரித்து தான் கூட்டிட்டு வந்து அந்த jallikattu அவுக்குறது. இதுதான் வந்து பண்டைய கால வழக்கம். இதை வந்து ஒழிக்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். இதுதான் வந்து பல்லாண்டு காலமா தமிழனுடைய அடையாளமா, இந்த மஞ்சூருக்கு அடையாளமா இருந்தது. இதை வந்து அவங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. வச்சுட்டு எதுவுமே இல்லாம மாடை வந்து அவுக்கிறது, எந்த விதமான அலங்காரம் செய்யக்கூடாது, அது வந்து ஒரு நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு என்று பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கைத்தனமா ஒரு எந்த விதமான ஒரு அலங்காரம் இன்றி அந்த மாடுகள் வர்றது வந்து பார்க்க வேதனையா இருக்கு இந்த விஷயங்கள்லாம்.
ரெண்டு பனைமரங்கள் மட்டுமே வெட்டி வச்சுட்டு இடையில அந்த மண் இருக்க இடத்துல வந்து தேங்காய் நார்களையோ அதை மாதிரி வச்சுட்டு எளிமையா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல சிமெண்ட் கட்டடங்கள் கட்டிட்டு இப்படி வரும்போது அந்த பண்பாடு சிதையுது.
உண்மையாதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா madurai மாவட்டத்தில் கெசட்டியரில் பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் கெசட்டியரில் 1906 ரெண்டே இடத்துல தான் வந்து அந்த காலகட்டத்தில் மஞ்சூர் நடந்திருக்கு. கரடிக்கல்னு சொல்லி திருமங்கலம் பக்கத்தில் ஒரு இடத்துலையும், madurai மேலூர் பக்கத்தில் வெள்ளலூர் நாட்டில் உறங்காம்பட்டி ஊரில், அந்த ஊரில் இன்றும் வந்து அந்த மஞ்சூரோட தொழுவு இருக்கு. பெரிய மஞ்சூரட்டு நடந்திருக்கு. அதாவது 150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆவணத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படிதான் இருந்து அந்த மஞ்சூரட்டு நடத்தியிருக்காங்க. அன்று ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த தை மாதங்கள் நடக்கும்போது பார்த்துட்டு மற்ற வேலைகளுக்கு, விவசாய வேலைகளுக்கு மக்கள் போயிடுவாங்க. இதை வந்து இதில் போய் ஒரு கேலரியை கட்டி இதை மக்கள் உட்கார்ந்து இதை ரசிச்சுக்கிட்டு இருக்கணும்னா இந்த 2 நாள் alanganaloor jallikattu முடிஞ்சோடனே அவங்க வேலையை பார்க்குறாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. இது வந்து ஒரு தேவையற்றது, வீண் செலவுன்றதை என்னைய பொறுத்தவரை கருத்து.
jallikattu ஐ வந்து வணிகமயமாக்குறதுக்கான காரணம்
அதான் சொல்றோம் இல்லையா, இதை பற்றியான குறைந்தபட்ச புரிதல் இல்லாமல் இந்த இருக்கக்கூடிய கையாளக்கூடிய ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் மிகுந்த ஒரு அவல நிலைக்கு தான் அந்த jallikattu ஐ கொண்டு போறாங்கன்றதான் எங்களை பொறுத்தவரைய வாதம்.
jallikattu தமிழர் பண்பாடுன்னு சொல்றீங்க, இது ஆதிக்க சாதி இல்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே சார்? தமிழர் பண்பாடுன்னு தான் சொல்ல வரீங்க.
நிச்சயமா பன்னெடுங்காலமாக தமிழனுடைய மரபாக வாழ்வியலோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்த அந்த ஜல்லிக்கட்டிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக பல்வேறு அமைப்புகள் கொடுத்தாங்க. அதை வந்து இன்றைய தமிழர் தேசியம் பேசக்கூடிய தமிழ் சிந்தனையாளர்கள் ஒன்றிணைந்து, நம்ம மாணவர்கள் ஒன்றிணைந்து, ஒட்டுமொத்த தமிழ் இனமே ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை 2017 முன்னெடுத்து, ஆனால் ஒரு பேரெழுச்சி, ஒரு மக்கள் புரட்சி வெடித்து இந்த ஜல்லிக்கட்டை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு சேர்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான இந்த ஜல்லிக்கட்டை வந்து நாம் வந்து போற்றி பாதுகாத்து அடுத்த தலைமுறையை கடத்த வேண்டிய நமக்கு கடமையும் பொறுப்பாக இருக்கிறது என்பதுதான் எங்களை போன்றுடைய வாதம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு நன்றி.
மிக்க நன்றி.